என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கிற என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக அதிர்ஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை தான் நாம் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அதிர்ஷ்டம் இல்லாத வாழ்க்கையை நோக்கி நம்ம யாருமே பயணிக்க விரும்பலை. அந்த பயணம் நமக்கு தேவையும் இல்லை. வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழணும். மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையால் நமக்கு யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்கே இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்முடைய தேடலை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கலைன்னா நம்ம வாழ்றதுல அர்த்தமே இல்லை. அந்த அதிர்ஷ்டமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கணுங்கிறதான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தரும் தேடி ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு போராட்டமான நிலை. இப்போ அதிர்ஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கை அப்படிங்கிற இடத்துல முதல் இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிஷபம் தான் இருக்கும். இந்த ரிஷப ராசியில பிறந்த பெண்கள் அதிர்ஷ்டமானவங்களா? பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அது அதிர்ஷ்டம்தான். ஒருபடி பெண்களுக்கு அதில் ஒரு படி மேலே இருக்கும். ஏன்னா அது சுக்கிரனுடைய ராசி. அந்த ரிஷபத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் புத்திசாலிகளாக இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனது சம்பாத்தியத்தின் மூலமாக வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மெருகூட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தன்னுடைய அடியை எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் எது சரி எது தவறுங்கிறத சுட்டி காட்டக்கூடிய நிலையில அதனுடைய வாழ்வாதாரத்தை அமைச்சுக்கிறதுல ரிஷபம் முதன்மையான இடத்தை பெறும். ஏன் அப்படின்னா அது கால புருஷனுக்கு இரண்டாம் இடம். அந்த ராசியே தனஸ்தானம் என்ற பெயரோட செயல்படுது. ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான்.
சுகபோகமான வாழ்க்கைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் காரகமான கிரகம் அது தனஸ்தானம். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் என்ற இடத்தை பெறக்கூடிய அம்சத்தை பெற்ற ரிஷபம் உண்மையிலேயே ரிஷபத்தில் பிறந்த பெண்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு கிடச்சிரும், உடுத்துவதற்கு உடை கிடச்சிரும், உண்ணுவதற்கு நல்ல சுகமான உணவுகள் கிடைக்கும், ஆடம்பரமான வாழ்க்கைகள் கிடைக்கும், வீடு வாசல் சொகுசான வாழ்க்கையில் வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும், பொருளாதாரத்தில் பெரிய உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான நிலையில் பிறந்தவங்க தான் அந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான குணங்கள் இருக்கும். ஆனாலும் சுக்கிர பகவான் அமைந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அவங்களுடைய பொருளாதாரத்துடைய வளர்ச்சி மிக கடுமையாக உயரும். ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் என்பதனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டக்கூடிய ராசினா அது ரிஷபம் தான். அந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க தான். ரிஷப ராசியில் பிறந்தாலும் சரி, ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியினுடைய கிட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்களாக தான் இருப்பீங்க.